NatureMigrant.
NatureMigrant.
இதை போடுறா, இதை போடுறா, நான் எடுத்து போடுறேன்.
உங்களுக்கு
கீழே விடு, கீழே விட்டு. இதை எடுத்து அனுப்பி விட்றேன் அந்த குரூப்பில் போகிறேன். நல்லா தானே இருக்கு. போகிறேன். அதை ஷேர் பண்ணுறான். கொஞ்சம் அந்த சைடில்
ஒரே இது காமிக்காது.
அதை எடுத்து குரூப்பில் போட்டு விடு.
110,
அதில்
121, 121, 123,
21. ரியாக்ஷன் வரலையடா.
ரியாக்ஷன் சேட்ல போடவே இல்லை.
லைவ் சாட் இப்போ வரும். இப்போ போட்டேன்.
லைவ் சாட் ஆன் பண்ணிட்டேன். இப்ப போடியா தமிழ். இப்ப போடுங்க.
இப்போ போடு வரும். சச்சின் இங்கே வந்து பாரு, பாரு. ஆறு இப்போ போடு. ஆல் மெசேஜ் ஆர் விசிபிள் தான் கொடுத்துருக்கேன், வரலையடா.
ஒரு லிங்க் குரூப்ல போடவே இல்லையே.
போட்டேன்,
எதுல போட்டிருக்க?
குரூப்பில் போட்டிருக்காங்களாம்ல.
லட்சம் ஒண்ணு போட்டிருக்கானே,
ஆமாம், அதை போய் பாரு.
ஒரு ஆள் நம்ம செல்லுல வீடியோ, ஒரு ஆள் செல்லுல வீடியோ.
அதை விட முடியாது.
ஆமா, லைவ் போறோம்.
கொமி இல்லையா?
லைட்ஸ் போட மாட்டாங்க, ஆனால் பார்ப்பாங்க.
கூட்டம் இருந்தா தான்.
நான் பாக்குறேன் இல்லையா? நான் தான் முதல் லைக் போடணும்.
இப்போ ஒரு 8 பேர். நீ தான் உள்ளே வந்தானே எட்டாவது.
152, 152,
Back light back.
177, 181.
189, 189, 189. அவ்வளோதான்.
மொத்தம் 92 93 வந்துச்சு.
இங்கிட்டு லைட் அப்படி
அண்ணே மாற்றிட்டாங்க.
லைட்டு அந்த சைடு தான் நல்லா இருக்கும். டேய் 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 லைட்டு
என்ன இருக்கு?
இது நல்லா வருதாடா பிரைட்னஸ்? எப்படி நல்லா வந்துச்சா?
ஆள் பார்க்குறாங்களா?
3 பேர் தான் போகிறாங்க. நல்லா இருக்கா பிரைட்னஸ்? நல்லா இருக்கா?
எத்தனை சொல்லிருக்கீங்க?
லைட்
94.
94.
குவாலிட்டி கம்மியாக வச்சுருக்கேன்.
மொத்தம் 94.
ஹை குவாலிட்டி போடு, வருதா?
ஆ, 94.
சதீஷ்
1080p வரும்டா. 180 தான், 1180, 1080
அந்த 38 ஆன் பண்ணியிருந்தா
ம், போட்டேன். அது மூணுமே.
அதை சேர்த்து தான் 94.
சேர்த்தாதா? இல்லை இல்லை, சேர்த்தாம 95.
ஃபுல் குவாலிட்டி வரும். எம்ட்டு காட்டியிருந்தோம். இப்போ கொடு.
இல்லை இல்லை,
1080p சப்போர்ட் பண்ணுதா?
சேர்த்து தான் 94.
சப்போர்ட் பண்ணும். வருதுல, நல்லா தானே இருக்கு. லைட் ஆனால் கம்மியாக இருக்கும்.
40.
இந்த லைட்டு போட்டால் பயம்.
95. 38 நான் டைப் பண்ணி போடல, அது பாருங்க.
38 போடலையா? போட்டனே.
இல்லை, இதில் போட்டீங்க.
இல்லை, அது
கரெக்டு தான், கரெக்டு தான். 95.
கடைசியா போட்டிருக்கேன் பாருங்க.
சரி, நான் பார்த்துருவோம் பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
இல்லை இல்லை, அது போட்டிருக்கீங்க.
ஆ.
மொத்தமாக டோட்டலில் நம்ம போடணும்.
மொத்தமாக டோட்டல் இந்த கணக்கு பண்ணிடுவோம்.
எடிட் பண்ணி போடுவோம் இல்லையா?
ஆ,
அதில் போடல பாருங்க.
நீ அவ்வளோதானே போடுறதானா? நீ அவ்வளோதான் போடுறதானான்ற. ம்,
நம்ம தானே ஆள் யாரும் வரலையா? நாளைக்குள்ள தான் அவங்க ஃபோன் எடுத்து கூப்பிட்டு
இப்போ நீ வந்து 4 பேர்.
அது வீடியோ எடுத்து குரூப்பில் போட்டுருங்க.
அது எடிட்டடுன்னுவாங்க, எடிட்டடுன்னுவாங்கடா. இப்போ நம்ம லைவ் போகிற மாதிரி இருக்காது, அது எடிட்டட் மாதிரி இருக்கும். அது இப்படி போட்டு இது ரெக்கார்டாகி அதுவே போயிடும்.
லைவ் ரெக்கார்ட் பண்ணுங்க.
நம்ம போட்டோம்னா டன் கொடுத்துட்டோம்னா அதுவாகவே யூடியூப்லேயே இருக்கும் எப்பயுமே.
யூடியூப்ல.
அவன் கையில் சாய் அதனால அந்த 2 ரூபாய் அவனை கொடுத்துட்டு கோவாலுக்கு கொடுத்த மாதிரி வச்சு கொண்டு போய் இது கொண்டு வராங்க.
கரெக்டு.
38 ரைட் பண்ணல, சேர்த்தா 95. போம்பா போம்பா, மொத்தம் 95 கரெக்டாக.
ஓமேனானே ஓமேனா ஷியாமுனே ஓமேனா
ஒரு 3 பேர் ரெடி பாருங்க. நல்லா இருக்கு.
ஆ, நிறைய பையன்.
3 டோக்கன் 90 ரூபா சொல்லுங்க, 8000 ரூபா அது போயிருக்குல்ல.
லிங்க்ல இன்னொரு லிங்க்ல
இந்த ஒரு டோக்கன்
அடே வந்தாங்க
இந்த உள்ள ஒரு இது இருந்துச்சு அண்ணா.
சரி.
ஒரு அண்டா. ஆமா, அண்டா வேணும்.
மேல கவுத்தி கிடக்குங்களா?
இங்க இந்த மூணு இருக்கு, இல்லை
நான் அங்கே இருக்கு. ஏய் என்ன போட்டு விடு அமௌண்ட்
அண்டா இருக்குனே 95 இருக்கு.
ஆ, 95. அந்த 38 சேர்த்து 95.
அது 30 தனித்தனி எடிட் பண்ணுவாங்க.
குறுக்க போறான். ஆனா உங்க குரூப்ல ஒரு அதேதான்.
அந்த நம்பர் எழுதி வச்சுக்கோ, அதுதான்
இல்லை, ரெண்டு குரூப்லையுமே.
அவங்க தனியா போட்டுருக்காங்க ஜிபே
ஆ.
நீ ஏற்கனவே
எடிட் பண்ணாங்க.
சரி ரைட்டு.
இங்க அப்பதான் இல்ல வீட்டுக்கு போயிடுச்சு.
எங்கிட்ட எடுத்தோடா,
ஏய், அப்பதான் இல்ல வீட்டுக்கு போயிடுச்சு.
அதை எடுத்துடா,
அப்படியே ஒவ்வொன்றா காமிச்சு காமிச்சு சொல்லி சொல்லி அண்டாவை கொடுத்துருவாங்க.
அதான் இது சாமி
அதை போடுவோம்ல.
அண்டா நல்லா குலுக்கிட்டு கையில கொண்டு வச்சுருவாங்க.
கும்பிட்டு.
50 இருக்கு போதும்ல, அப்புறமா போட்டுக்கிறோமா?
நீ போய் எவ்வளோ போயிட முடியாது.
சரி, சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
சாமி கும்பிட்டுதான்.
ஆமா, அப்படியே லைவ் அப்படியே டோக்கன் கொண்டு சாமி வச்சுட்டு வாங்க, அப்படியே வாங்க.
கண்ணாடி
பேப்பர் உள்ள வச்சு.
அண்டா இங்க எதுக்கு இருக்கா?
குலுக்கிட்டு கீழே கொட்டிடுவான்.
அதான் சின்ன பானை யாருதான்.
அதுக்குள்ளே சின்னாண்டா இருக்க மாதிரி இருக்கு.
இந்த ரெண்டா இருக்குங்க.
வாங்க மாப்பிள.
இல்லைங்கம்மா
இல்ல அந்த
அவன் ஆளு.
அந்த சக்கரத்தை
போதும். விஜய் உங்களுக்கு தனி ஃபோக்கஸ், அவ்வளோதானே? சரி லைவ் அப்படி.
நம்ம இது ஏதாவது குடும்ப துணி இல்லை.
அமித் பிஸ்கி வந்து ஒரு இது என்னதா?
ரெண்டு பேரும் ஒரே ஒண்ணு போறீங்க.
அங்கேயே வைங்க.
ஃபுல்லாக
வைக்காம இருந்து வரேன். லைட்டு சுட்டிட்டாங்களா?
ஹாய் சொல்லுங்க.
ஏய், நீ ஒண்ணு போட முடியல.
நல்லா தான் இருக்கு.
சச்சின் இருக்கு 85. அண்ணன் பேர் எழுதி 85ஆம் நம்பர்.
பேரு அந்த பேரு.
அண்ணா என்ன நம்பர் பேர்?
இல்ல, இதுல இதுல வந்து நம்பர் மட்டும்
பேர் என்ன போறா? பேர் என்ன போறா?
வராது,
நிவேதிதா.
இங்க எதுவும் லைட்டே கிடைக்கலையேடா.
பேப்பர் பேப்பருங்க.
எனக்கு கரண்ட் வந்து போனா நான் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்றேன்.
சாமி காட்டியாச்சு ரொம்ப நேரம்.
ஒரே எல்லாமே ஒரே போலீஸ் ரெண்டு பேரும் நீ காமிக்கிறா. ரெண்டு லிங்குமே ஷேர் பண்ணிடலாம்.
ஏன் மட்டும் போயிடுச்சு. அதை பாரு பாரு, உங்களுக்கு வழங்கும் அது லெக்ஸ்
துரை,
ஏய்
போட்டுக்கடா.
என்ன சொன்னீங்க?
சச்சின், இந்த லிங்க் காமிக்கிறா குரூப்ல.
85. ஆ
85ஆ?
இந்த லிங்க் காமிக்கிறா.
அஞ்சு லிங்குமே அனுப்பிச்சிருக்கேன். இவன்ட்டு கிளாரிட்டி இல்லைன்னு எவனும் பார்க்க மாட்டாங்க.
7 பேர் பாக்குறாங்க. அடிச்சு சாப்பிடு.
அது 7 பேருமே போன் டிஸ்பிளே வேலை செய்யாதீங்க.
இல்ல நம்மளா இருக்கணும்.
ஏய், 7 பேர் பாக்குறாங்கப்பா.
சாமி இப்படி காமிச்சா சரி, உள்ள போயா.
ஏய் ரொம்ப நேரம் காமிச்சிட்டேங்க.
ஐடி கட்டி உள்ள போனா அங்க எழுதி போடுறாங்கல்ல.
போட வேண்டிய சினிமா என்ன அதான் ரெடி பண்ண. விளையாட்டு போட என்ன இப்படி மண்டே கலந்து அடி அடி அடி.
சிங்கப்பூர் வாழ் மக்களா
என்னடா எந்தெந்த ஊர்க்காரன் பூரா ராமலிங்காமி கொண்டு குடும்பம் நடத்திட்டு கும்பிடுறிய
அதான் என்ன
மாட்டீங்க. சும்மா போட்டி போறாம போட்டுக்கிட்டு 10 லட்ச ரூபா அனுப்புறீங்க.
அதுல சொல்லுங்க, நம்பரை சொல்லுங்க, பேமெண்ட்டை கூட அப்புறம்.
நான் நம்பர் மட்டும் சொல்ல சொல்லுங்க, பேமெண்ட் கூட அப்புறம்
ஒரு தருவாங்க.
அவர் கன்ஃபார்ம் சொல்லிட்டாருன்னா
கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாங்க. நான் நம்பர் மட்டும் சொல்லுங்க.
ஒரே இது எழுதி கொடுங்க சார். யாரோ வந்துருக்காப்ல வெளியில இருந்து வந்திருக்காங்க.
9 பேர் பார்க்குறேன். எத்தனை பேர் பார்க்குறாங்க? கம்மிடா. 9.
சிரிக்கக்கூடாது.
இல்லை, எனக்கு முன்னாடி ரெண்டு தாங்க. அதான் சிரிப்பு. இதை காட்டலாம்டா. என்ன இதை காட்டலாம்ல டைம்.
அது பக்கத்துல லோக்கம் போட்டாங்க.
இல்லைன்னா உள்ள வர
கேட்டு போடு பக்கத்துல.
போன் அடிக்க நம்பருக்கு போன கை பிடிக்கிறாங்க.
அத்தும்.
ஊருக்கு ஒரு சிரிக்கிற நிலைமையா இருக்கடாங்க. அப்ப நம்ம நிலைமை. ஏய் பக்கத்துல யாரு? பக்கத்துல யாரு? டோக்கன் அவர்கிட்ட கேளு, எனக்கு டோக்கன் போட்டுக்கலாம் கேளு.
இல்ல இல்ல.
நான் ஒரு இடத்துக்கு வந்தேன். போன்ல போடு.
போட்டிருக்காரான்னு கேளு, யாருன்னு கேளு.
போன்ல போடு.
போலீஸ் மாதிரி இருக்கும். சரி சரி.
போலீஸ்
ஆமா ஆமா.
வந்து தெரியாம இருக்கலாம்.
உங்க
அவரை போயிட்டு அப்படி எதுக்கு சொல்லாம
போன் பேசி யார்கிட்டயோ போன் பேசி.
சரி, பேசுவாங்க.
என்ன நீங்க?
நினைக்கிறீல நீங்க மட்டும்
ஏய் எவ்வளவு நேரம்
தெய்வத்தை காமிடா.
கோவம் எடுத்துலாம் ஃபுல்லா காமி.
இவன் குறுக்க குறுக்க வராங்க இங்கிட்டு இங்கிட்டு.
ஏய் சச்சின், நீங்க சச்சின் சச்சின் பக்கத்துல இருந்து ஒரு கமெண்ட் கொடுத்துட்டு இரு.
பேசுங்க எங்கடா மைக்?
ஏய் பக்கத்துல இருந்தே பேசலாம், சும்மா பேச, சும்மா பேச, அப்படியே பேசலாம்.
சும்மா சொல்லு, யாரு பேரும் எழுதல, நம்பர்
அவரை காமி.
நல்லா க்ளோஸ் அப்ல.
திருப்பத்தூர் மீசா வருது காமி.
அவன் மாமா தான் நிறைய வாங்கி கொடுத்துருக்காரு. அது சொன்னேன்ல, அது சொல்லு. இல்லை இப்படி சொல்லு. மாமா நிறைய
மாட்டுக்கு டோக்கன் போட்டிருக்கோம். எல்லாரோட நம்பர் மட்டும் தான் போட்டிருக்கோம். யார் பேர் எழுதல, அவங்கவுங்க என்னென்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பர் போட்டிருக்கோம்.
அடிக்கிறேன்.
யாருக்கு சீட்டு விழுகுதோ அவங்க நம்பர் சொல்லிடுவோம். அவ்வளவுதான். பேர் யார் பேர் எழுதல,
லைட்டு டார்க்கா இருக்கு.
நம்பர் மட்டும் தான் எழுதிருக்கோம்.
மைக் வச்சுக்கிற முதல்ல.
யாருக்கு விழுதோ நம்பர்ல என்ன பேர் சொல்லி போட்டுருவோம். எல்லாம் லைவ்ல
ஏன் மைக்கு தேவையில்ல, இன்பில்ட் மைக் தான்.
நீங்க வீடியோ அனுப்புறீங்க.
இன்னொரு மைக்கை கூட, இன்னொரு மைக் கூட ஒருத்தன்.
மைக் நான் வீடியோ விடாம சொல்றேன். லைவ் போகாம லைவ்ல வீடியோ எடுக்க முடியாது. அதான் வீடியோ விடாம.
அது
உங்க செல்ல வீடியோ அனுப்புங்க.
ஒரு காட்டுக்குங்க.
உங்க செல்ல வீடியோ எடுக்குங்க.
ஒண்ணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர்.
ஏய், காமிச்சு காமிச்சு.
உட்காந்து உருட்டுங்கப்பா.
ஒண்ணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர்.
ஒண்ணு காமிச்சு.
அப்படியா? அப்படி எடுங்க.
நம்பர் காமிச்சா.
இந்த வயரை வச்சு விடாதீங்க, அப்புறமா இல்லை கூட அவர்கிட்ட கூட.
அப்படியே காமிங்க. காமிச்சு காமிச்சு.
நீ ஃபுல்லா கட்டுறா.
நீ அப்படியே இரு. அவன் ஒரே மாதிரி விடு. அது போடு.
5
5 6. ஏய், உட்கார், ஆளுக்கு ஆள் சுட்டுங்கப்பா, டக்கு டக்குன்னு. எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க? உங்க சீட்டு சுட்டணும்.
எட்டாம் நம்பர் காமிச்சு.
மொத்தம் 97.
வரிசையா
98 இருந்தா போதும். 8 ரூபா பிரைஸ் போக.
அப்படியே கீழே
ஒன்று பேர் ரெடி பண்ணுங்க.
நீ ஏன் மேல வச்சுட்டு நிக்கிற? அவங்ககிட்ட ஒரு நம்பர் கம்மி.
ஏய் அவங்க அப்படின்னா ஃபுல்லா போடு, ஃபுல்லா போகுது.
அப்படியா? அப்படியா? அந்த இது கீழே.
நீ அண்டா நம்பர் காமிச்சு, அண்டா காட்டி நம்பர் அண்டா கிட்ட காமிங்கப்பா.
அண்டா
எல்லாரும் காட்டி காட்டி சொல்லிட்டுப்பா.
உங்களுக்கு வந்து லைட்டு தெரியும், 4 பேர் இருந்து.
வரிசையாவே காமிங்க.
சொல்லுங்க போய் நம்பர் சீட் எடுக்காது சொல்லி சொல்லி போடுங்கப்பா. 16.
வரிசையா.
வாங்கிட்டு சொல்லுங்க, கேட்டுருமா.
ஆ கேட்கும்.
சிவாமா 46, 17.
17.
இல்ல இல்ல, வரிசையா.
ஆ அவ்வளோதான்.
சொல்றவங்க சொல்லுங்க.
நல்லா கேட்கும்.
சத்தமா.
இல்ல வரிசையா போனா 18. வீடியோ அனுப்புங்க.
ஏய் ஆடாயிருச்சு.
18, 19.
ஆர்மேன் வீடியோ.
சும்மா எடுங்க.
48.
48.
வீடியோ.
வீடியோ தரா முக்கியம்.
வரிசையா போட்டாதான் நல்லது.
தரா வீடியோ முக்கியம் தரா. 20.
20.
வரிசையாவே போடுங்க.
21, 22.
தரா நீ கொண்டு தரேன்.
49.
49.
ஒரே மாதிரி பண்ணுறான். கேக்குதா நம்பர்?
என்னது?
லைட்டாக அந்த கையில மட்டும் தள்ளுங்க.
23.
24.
24, 25, 50.
50. போடுறோம்.
சும்மா போடுங்க.
வரிசையா போட்டாதான்.
நான் போடுறது வருது.
26.
27.
ஒரு டோக்கன், ஒரு டோக்கன் கம்மியா இருக்கு. ஒரு டோக்கன் போடு.
51.
ஒரு டோக்கன் போடுப்பா.
என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஆ, பொங்கல் இல்லையா?
என்ன விஷயம் தெரியல அவருக்கு, அதுவே தெரியல.
இல்லையா? சசியோட போய் பேர சொல்லி
மாப்பிள கேக்குங்க மாப்பிள.
வெளி மருந்து ரெண்டு வாங்கி ரெண்டு படு.
ஏய் மைக் அடி மாட்டேன்.
டேய் டேய்
ஏய், 29 காட்டுறா.
31.
சொல்றேன் சொல்றேன்.
29.
மைக்கு மைக்கு.
32.
32.
33.
33.
34.
34. வாலி சிவா பிராண்டு.
35.
வெள்ளக்காளி.
36.
36.
37.
37.
38.
38.
சாமி.
39.
நம்பர்
40. வெள்ளக்காளி.
44.
44 பிராண்டு.
45.
45.
இந்த நம்பர் இல்லைங்க.
53.
சத்தமா சத்தமா சொல்லு.
படையில
55.
இந்த நம்பர்ல அந்த லிஸ்ட்ல இல்லைன்னு சொல்லிருங்க. கீழ இருக்கிற பெண்டிங் நம்பர்.
அங்கேயே கட்டு, அங்கேயே கட்டு. இது ஃபுல்லா கவர்.
போட்டுக்கோ. ஆ. 36. பெண்டிங் போடுங்க அப்புறம்.
60. 58.
நீ சொல்லி, நீ சொல்லி, சத்தமா சொல்லி. அப்பதான் கேக்கும்.
36 விட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்க நம்பர்.
66.
ஆகுதுல பாக்கட்டும்.
குறுக்குல போட்டுருக்கீங்க.
36 கருப்பசாமி
இங்க லைவ் ஓடுது.
67. 68.
69. 70.
டேய் சும்மாடா.
மாப்பிள டக்குன்னு ஒரு அறை விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்றேன்.
அவ ஃபுல்லா போயிட்டு இருக்கு. எல்லாருமே நாலு பேருமே கவர்.
75 வாழை சிவா.
நீ சத்தமா சொல்லி.
76.
77.
77. 79.
80.
80.
81.
81.
83.
83.
85.
85. 88.
கூட இல்லாத நம்பர் டோக்கன் போடலாம்.
கேப்ல இல்லாத நம்பர் வரும். டோக்கன் யாரும் போடாத நம்பர் பெண்டிங்.
ஒரே
90
89
89 91 93 95 96 96
மணி இருக்கான் பாரு. மணி மணி இருக்கான் பாரு. வீரமணி நோட்டு
உங்களை தான் கூப்பிடுறாரு.
வச்சிருக்கானா? இங்க இருக்கேன் இல்ல, இரு, இங்க போயிடாத. சார்ஜ் இல்லைன்னு போடணும்.
கையை ஆடாம போடுறான்.
ம்.
99 100
102
102
103 104
103 104
106
106 108 107 109
107 109
110
110
41 111
111 121
123
123 133 152.
152.
177
ஏய், 62
181
189.
181.
சொல்லி சொல்லிப்படி சொல்லிப்படி.
62. சரி, 62. 41.
ஆ, ரெண்டுமே லைவ் தானா? ஏன்ட்டு 8 பேர் பார்க்குறாங்க.
8 பேர் உள்ளூர் தான்.
41.
இது யாரு இந்த
41.
ம், கேக்குது.
பெண்டிங் நம்பர்
அது வந்துடுச்சு வந்துடுச்சு.
போட்டாச்சு போட்டாச்சு. சரி சரி.
இப்ப வந்து ரெண்டு தான் போட்டீங்க இப்ப.
62 42 41.
கொஞ்சம் தள்ளி.
அண்ணே, நீ சொன்ன நம்பர்.
கொஞ்சம் லேட்டா.
நீ சொன்ன நம்பர்.
41 சொல்லியாச்சு.
அந்த கணக்கு போட்டாங்க. ஓகே ப்ரோ. அந்த கணக்கு நம்பர் போட்டாச்சா?
இதுல வந்து 42, 43, 47, 56, 61, 62 போட்டாச்சு. 71, 72, 74, 78, 82, 84, 86, 87, 98, 101, 105. அவ்வளோதான். இது பூரா வெடிவிட்டு நம்பர்.
அடுத்து அவர் இதை போட்டுக்கங்க.
எந்தெந்த நம்பர் சொன்னோமோ எல்லா டோக்கனும் இதுல இருக்கு. மொத்தம் எத்தனைப்பா?
8 8.
98 சீட்டு இருக்கு.
இருங்க இருங்க, நல்லா புரியுது.
நல்லா கலக்கிங்க. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
கை போடாத, சும்மா போடு.
இல்ல
இப்படி இப்படி கலக்குங்க.
கீழே கொட்டிடுவோம்.
ஆமா, கீழே கொட்டிருங்க.
கீழே கொட்டிடுவோம்.
மொதல் மாட்டு
யாராவது சின்ன பையன் பாட்டி யார்
சொல்லிடு. ஃபர்ஸ்ட் இருக்கிற சீட்டு மாடு.
என்ன
ஃபர்ஸ்ட் நம்ம சீட் எடுக்கிறோம்ல, அவங்களுக்கு மாடு.
அவங்களுக்கு மாடு. ஆமா,
செகண்ட் சீட்டு 5000.
சீட்டு சாமி கும்பிடியா?
மொத்தம் 3 சீட்டு எடுக்க சொல்லியிருந்தான்.
சாமி கும்பிடு நல்லா.
இதுல முதல் எடுக்கிற சீட்டு வந்து அதுக்கு பிரைஸ் வந்து மாடு. ரெண்டாவது பிரைஸ் எடுக்கிற சீட்டு வந்து 5000.
இங்கிட்டு தள்ளிக்கடா, இங்கிட்டு தள்ளிக்கடா.
மூணாவது எடுக்கிற சீட்டுக்கு பிரைஸ் வந்து 3000. 3 சீட்டு எடுப்போம். சும்மா அப்படியே கொண்டு
மாப்பிள்ளை சாமி கும்பிடு, சீட்டு அடியா. சாமி கும்பிடு.
சூப்பர். படி பரிசு படி.
அப்படியே காமி.
ஆமா,
59 டோக்கன் நம்பர்.
59 முதல் பரிசு.
யாருன்னு பேர் பாருங்க. அந்த
நீ காட்டினா
59 பார்த்து சொல்லிருங்க, பேரையும் சொல்லிருங்க.
பேர் எடுங்க. 59 பேர் யாருன்னு.
டி கிஷோர் சிராவயல் ஏலூர்.
அரி அண்ணே அண்ணன்
சிராவயல் டி கிஷோர், சிராவயல் டி கிஷோர் 59 முதல் பரிசு அவருக்கு மாடு விழுந்திருக்கு.
மாடு. ரெண்டாவது
எடு, இன்னொன்னு எடு, இன்னொன்னு எடு.
ரெடியா இருக்கு.
31 டோக்கன் நம்பர்.
31 லால்குடி வேலு நாச்சியார். அவளுக்கு ரெண்டாவது பிரைஸ் ஆனா 5000 ரூபாய்.
திரும்ப சொல்லு.
31 லால்குடி வேலு நாச்சியார் இரண்டாவது பரிசு வந்திருக்கு 5000 ரூபாய்.
இந்த வருஷத்துக்கு மூணாவது பரிசு 1, இது வந்து நம்மளுக்கு
நம்பர் 1. கட்டிக்குளம் மருது கார்த்திக். ஒன்னாவது பரிசு வந்து மூணாவது பரிசு வந்து 3000 தானே? 3000 ரூபாய் நம்பர் 1 கட்டிக்குளம் மருது கார்த்திக். எல்லாம் பாத்துங்க, ப்ராப்பரா முடிஞ்சிருச்சு. டோக்கன் போட்டோ எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
ஸ்டாப் பண்ணிடலாமா? ஸ்டாப் பண்ணிடலாமா?
மாமா நீங்க போட்டதானா? நீங்க போட்டதா?
இதுல தேர்ட் பிரைஸ் எழுது.
ஸ்டாப் பண்ணிடலாம்டா.
அந்த 3 சீட்லயுமே கீழே பேரு, அந்த பேர் எழுதி போட்டா.
ஓகே கொடுத்துருவா.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாரு? சிராவ இது.